சிறந்ததாக அமைந்துவிட்டது. ரொம்ப நன்றி ஐயா. அடுத்ததாக ஐயா கவிஞர் கடல் நாகராஜன், தலைவர், மாவட்ட பாரதிதாசன் இலக்கிய மன்றம் ஐயா அவர்களை பேச அழைக்கிறேன். அன்பு.
நன்றி. அன்பிற்குரிய இலக்கிய நண்பர்களே, எழுத்தாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம தாய் இருக்கிற ராசியை ஜெகதீசன் வந்து சும்மா இருக்க மாட்டேன்றார். ஒரு பழமொழி உண்டு, மரம் ஓய்வெடுக்க விரும்பினாலும் காற்று அதை விடாது, அது கிட்ட இருக்கு. அப்ப அவர் ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய செய்திகள் ரொம்ப அருமையான பாராட்ட வேண்டிய அம்சங்கள். மே மாதம் என்னை கூப்பிட்டு ஒரு இலக்கிய நிகழ்ச்சி நடத்தினார். அது முதல் தொடர்ந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சி மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. நான் முதல் முதல்ல தாய்க்கு நான் நன்றி சொல்லணும். தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள். இது எம்ஜிஆர் பாட்டு. நம்ம சாய் தகுதி இவ்வளவு எழுத்தாளர்களை நெய்வேலியில் இருக்கிறது எனக்கு அறிமுகப்படுத்தி ஒன்று விட்டார் பாருங்க, அது பெரிய சாதனை. அதற்கு நான் நன்றி. போன கூட்டத்தில் சாய் சுதாவை சந்திக்க முடியல, இப்போ சந்தித்த வாய்ப்பு இருக்கு. அதனால இவ்வளவு எழுத்தாளர்களை கூட்டம் குறைவாக இருந்தாலும் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அத்தனையும் வைரங்கள். இப்படிப்பட்ட வைரங்களை எல்லாம் சந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தாய்க்கு நன்றி. இப்போ திருக்குறளை பற்றி எல்லாரும் நிறைய சொல்லிட்டீங்க. திருக்குறள் நிறைய பிடித்த குறளும் இருக்குது, பிடிக்காத குறளும் இருக்குது. எனக்கு பிடித்த குறள் இரண்டே இரண்டு. அது சொல்லிட்டு ஒரு கதையை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, தெய்வத்தால் ஆகாது கமா எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கொள்கிறது. சொல்லுங்க, சாமி கைவிட்டாரா முயற்சி கைவிடாது. அது அவர் சொன்ன கருத்து அவருக்கே சோதனை வந்துச்சு. திருக்குறளை எழுதிட்டார். அந்த கால வழக்கம் எப்படின்னா, மதுரை தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றம் பண்ணணும். அரங்கேற்றம் பண்ணாதான் அது அங்கீகாரம் பண்ணாதான் புஸ்தகம். இன்னைக்கு அப்படி இல்லை, நான் புஸ்தகம் எழுதுறேன், தம்பி எழுதுறான், சார் யார் வேணால் புஸ்தகம் எழுதுறான். இப்போ அச்சுத்தொழில் வந்து ரொம்ப ஃப்ரீயாகி போச்சு. அப்போ அப்படி இல்லை. திருக்குறளை எழுதிட்டு கொண்டு போய் மதுரை கொண்டு போறாரு. தமிழ் சங்கத்தில் பெரிய பெரிய நக்கீரன் கக்கீரன் புக்கீரன்லாம் இருக்கான், ஈஸியாக ஏற்றுக்க மாட்டானுங்க. உங்கள் புத்தகத்தை பொற்றாமரை குளத்தில் ஒரு தாமரை இருக்கு, அது என்ன செய்யும்? இந்த பிஜேபி தாமரை இல்லை, அது வேற தாமரை. அந்த தாமரையில வைக்கணும், அது சும்மா இருக்குமா? சுத்திக்கிட்டே இருக்கும். அந்த தாமரையில் உங்கள் புத்தகம் கீழே விழாமல் தாங்கி இருந்தால் உங்கள் புத்தகம் நல்ல புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இவருக்கு மூச்சா வருது வள்ளுவருக்கு, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எழுதி இங்கே வந்து இந்த சாமி கொடுக்க நிற்கிற மாதிரி சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் தராமல் இருக்கேன்னு வைக்கிறாரு. அங்கீகாரம் பண்ணிடுச்சு. நல்ல வேளை அங்கே அங்கீகாரம் பண்ணதால தான் 2000 ஆண்டு ஆனாலும் திருக்குறள் நிற்கிது. ஒரு கவிதை சொல்லுவாங்க, காலம் கவிஞனை கொன்றுவிடும். யாராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, பாரதிதாசனாக இருந்தாலும் கண்ணதாசனா இருந்தாலும் செத்து தான் ஆகணும். காலம் கவிஞனை கொன்றுவிடும், ஆனால் கவிஞனின் கவிதைகள் காலத்தை வென்றுவிடும். பாரதியார் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? கண்ணதாசன் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஆக பட்டுக்கோட்டை எத்தனை வருஷம் ஆச்சு? ஆக ஆள் செத்தாலும் கவிதை சாகாது. கவிஞருக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. பிரம்மா என்ன நம்மளை படைக்கிறாரு. பிரம்மா படைக்கிற உடம்பு அழிஞ்சு போயிடும். அழிஞ்சு போயிடுதா நம்ம நாளைக்கே இறந்துடுறோம். ஆனால் கவிஞர்கள் படைக்கிற கவிதை அழியுதா? கட்டுரை அழியுதா? நூல் அழியுதா? ஆக எழுத்தாளனும் கவிஞனும் பிரம்மாவை விட உயர்ந்தவன். ஆக இத்தனை பிரம்மாக்கள், எழுத்து பிரம்மாக்கள் ஒன்று சேர்ந்த தாய்க்கு ஒரு நன்றி. ஒரு 3 நாளைக்கு முன்ன அரசாங்க நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பேர் திருக்குறள் திருப்பணி திட்டமா. எனக்கு ஒன்றும் புரியல. திருப்பணியில் தான் கோவிலில் தானே பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. நான் எங்கே நடந்ததுன்னா பெரியார் கலைக்கல்லூரியில். யார் சீஃப் கெஸ்ட்னா தமிழே தெரியாத மலையாள ஆஃபீஸர். ஏங்க என்ன கேவலமா இல்லை? திருக்குறளை பற்றி தெரிஞ்ச மேடையில் எதிரே நான் உட்காந்துருக்கோம், இந்த பாஸ்கரன் உட்காந்துருக்காரு. திருக்குறளை தெரிந்தவர்கள், தமிழை அறிந்தவர்கள், தமிழ் அறிஞரை யாரையும் மேடைக்கு கூப்பிடலை. ஐஏஎஸ் ஆஃபீஸரு, தமிழ் தெரியாதவன் இந்திக்காரனை கூப்பிட்டு திருக்குறள் திருப்பணி திட்டம் நடத்துகிறாங்களா அந்த அரசாங்கம்? கூலிக்கு மாரடிக்கிறதா அர்த்தம். அது உண்மையான ஈடுபாடு இருந்தால் தாய் ஜெகதீசனையும் கூப்பிட்டுக்கணும், என்னையை கூப்பிட்டுக்கணும், இவரையும் கூப்பிடணும். ஆக அரசாங்கம் செய்கின்ற விழாக்கள் கூலிக்கு மாரடிக்கின்ற விழாக்களாக இருக்கின்றன என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆனால் தாய் ஜெகதீசனும் நாம அப்படி இல்லை. இது பாருங்க, நாங்கள் ஒரு போட்டி வச்சிருந்தோம், ஓவிய போட்டி. இந்த பையன் பார்த்தீங்களா, இந்த பையன் மாதிரி தான் ஒரு சின்ன பையன். திருக்குறளுக்குள்ளே திருவள்ளுவர் வச்சுட்டா பார்த்தீங்களா, சீரு இக்குறள் இருக்கா, ஒரு கை தட்டலாமே அவனுக்கு.
அருமை அருமை அருமை.
ஆக நாம சின்ன சின்ன காரியங்களை செய்து மாணவர்களை ஊட்டி வைக்கிறோம். பாருங்க, தீ ரு இக்குறள் தெரியுதா?
தெரியுது.
வள்ளுவர் உட்காந்துட்டு எழுதிட்டு இருக்கிறாரு, நல்லா பார்க்கணும். இதை கொஞ்சம் போட்டோ எடுங்க அப்புறமா.
கட்டாயம்.
ஆக மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும். நம் நண்பர் சொன்னபடி பள்ளிகள் தோறும் திருக்குறளை நடத்த வேண்டும். அது அப்படியே இருக்கட்டும். திருக்குறள் வந்து 1330 பாட்டை சொன்னால் அரசாங்கம் பரிசு கொடுக்குது. சரி, ஒரு கட்டுரையை சொன்னால் உங்களுக்கு போர் அடிக்கும். ஒரே ஒரு கதை ஒன்று சொல்லிடலாம்னு இருக்கேன். திருவள்ளுவருடைய மனைவி பேர் என்ன தம்பி? தம்பி, திருவள்ளுவருடைய மனைவி பேர் என்ன? யாருக்கு தெரியும்?
வாசிக்க சொல்றாங்க எல்லாம்.
திருக்குறள் மனைவி
யாரு?
சொல்லுங்க.
எல்லாரும் சொல்றாங்க.
சரி சொல்லிட்டார். அந்த மனைவியை உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்காங்க. எழுத்தாளர்லாம் வீட்டை கவனிக்க மாட்டான். எப்போ பார்த்தாலும் கவிதை எழுதிட்டு இருப்பான், கட்டுரை எழுதிட்டு இருப்பான், வீட்டே எழுதுறதில்லை. அதுக்காகத்தான் அந்த வள்ளுவர் என்ன போட்டாரு, வலித்தலும் நீட்டலும் வேண்டாம், தாடி வைக்கிறதும் மீச வைக்கிறதும் வேண்டாம், உலகம் படித்தது ஒழித்து விடணும். தாடி வச்சாரு. ஆனால் தாடி வைக்க வேணாம்னு சொன்ன வள்ளுவர் இருக்கிற அம்மா தான் தாடி வச்சுட்டான். அந்த அம்மா சாக போகுது. அப்போ அவர் கேட்குறாரு, நீ இன்னைக்கோ நாளைக்கோ சாக போகிற, நான் இது வரைக்கும் நல்ல புருஷனா இல்லை, நமக்கு குழந்தை குட்டியும் இல்லை, உனக்கு கடைசி ஆசை ஏதாவது இருந்தால் சொல்லி நிறைவேற்றி வைக்கிறேன்றார். அந்த அம்மா துணிச்சலா இது வரைக்கும் பேசவே இல்லை. அந்த அம்மா இன்னைக்கு தான் பேசுது, பேசாம மறந்தையா இருந்த அந்த அம்மா இப்போ தான் பேசுது. இங்கே சாப்பிடும்போது ரெண்டு கிண்ணம், ஒரு கிண்ணத்தில் தண்ணீர், ஒரு கிண்ணத்தில் ஊசி. தினம் சாப்பிடும்போது வைக்க சொல்கிறீங்க, ஒரு நாளைக்காவது அதை பயன்படுத்தினா அதை பார்க்குற சாமி, அது என்ன சாமி ரகசியம்னு அந்த அம்மா கேட்குது. திருவள்ளுவருக்கு அப்படியே கண்ணை தண்ணி வருது. அதை வண்டு அசடு சில பேர் சொல்லுவாங்க. அது ஒன்றும் பெரிய சிதம்பர ரகசியம் கிடையாது. நம்ம சாதம் சாப்பிட்றோம்ல, சில பேர் ரைஸ் போட்டாங்க, அது சாதம் சொல்ல மாட்டோம், ஒரு இங்கிலீஷ்காரன் பிள்ளைவன் சாதம், அதுக்கு அமுதுன்னு பேர். இந்த வைணவ சமுதாயத்தெல்லாம் சோற்று அமுது, அமுது அமுதும்பார். அது மட்டும் அமுது, தமிழுக்கும் அமுது என்று பெயர். யாரு? நம்ம பாரதிதாசன். அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். அப்ப அமுதுங்கிறது அவ்வளவு உயர்வானது. அந்த அமுதை இலையிலே பரிமாறும் போது சில பேர் அவசர அவசரமா, சில தாய்மார்கள் கோச்சி கூடாது தாய்மாரெல்லாம் அப்படி பேர் போடுவாங்க. அப்ப சீதரம் பதரம். ஆனா இந்த அம்மா இருக்கு, யாரு இந்த அம்மா? பத்தினி இருக்கா அந்த அம்மா, உத்தமி பத்தினி வாசிமா, ஒரு நாள் கூட சிதறவில்லை பதறவில்லை. அதனால் அந்த ஊசிக்கும் தண்ணிக்கும் வேலையே இல்லை அப்படின்னு வழக்க சொல்றாரு. சொன்னவொடனே அந்த அம்மாவுடைய ஆவி பிரிந்தது என்று ஒரு கதை. இன்னும் ஒண்ணு, திருக்குறள் சொல்லி பரிசு வாங்கலாம். திருக்குறள் சிலையை சொல்லி அவங்க உயிரை காப்பாற்றிடணும். எந்த ஒரு கடலூர்ல, அது இப்போ சொல்றேன், கடலூர் மத்திய சிறைச்சாலை கேள்விப்பட்டிருப்பீங்க, யாரும் போக வேண்டியதில்லை, கேள்விப்பட்டிருப்பீங்க. கேப்பர் குவாரி என்ற இடத்துல இருக்கிறது வண்டிப்பாளையம். அங்கே ஒரு கைதி, ஆயுள் தண்டனை கைதி. எனக்கு அரசாங்கத்தில் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2 இந்த தேதியில் போய் கைதிகளை சந்திக்கலாம், அவங்களுக்கு வந்து தமிழ் பாடம் சொல்லிக் கொடுக்கலாம், எல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு கைதியை சந்தித்தேன். ஐயா உங்கள்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணுமே, அங்கே அனுமதி வாங்காம பேச முடியாது, சரி அது ஒரு முன்னாடி தான் பேசணும். இல்லை ஏதாவது ரகசியம் பேச போறியா? நான் ஒன்றும் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம். இங்கே ஜெயிலில் போட்டு என்னை சாவடிக்கிறாங்க, ஒரே போர் அடிக்குது, என் கை ஒரே பரபரன்னு இருக்கு. ஏன் எவனா அடிக்கிறது? இதான் உள்ள ஜெயிலுக்கு விட்டு அப்புறம் என்ன அடிக்கிறது? அது இல்லைங்க, நான் ஓவிய ஆசிரியருங்க.
எனக்கு ஓவியம் வரையாமல் தூக்கம் வர மாட்டேங்குது, செவத்தில் கிறுக்க முடியல, பேனா இல்லை, கறி இல்லை, எனக்கு அனுமதி வாங்கி கொடுத்து ஏதாவது பண்ணுங்க ஐயான்னு சொன்னான். சரி, சூப்பரண்ட் நமக்கு தெரிஞ்சவர், தெரிஞ்ச மட்டும் இல்லை, தமிழ் ஆர்வம் இருக்குன்னு அவருக்கு ஆர்வம் பண்ண எல்லா கைதி போக சொல்லிட்டார். இந்த கைதி அவருக்கே அப்போதான் தெரியுது இவன் யாருன்னு. அவன் ஆயுள் தண்டனை கைதி இதுலாமா. அவன் பேர் அருமையான பேர், குரு கலைக்கண்ணன், சொந்த ஊர் விருதாச்சலத்துக்கிட்ட. ஏன் வந்து என்ன ஒரு கொலை கைது என்னை மாட்டி விட்டாங்க. இவன் கொலை பண்ணல, இவனை மாட்டி விட்டாங்க, இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு. அப்போ நான் சொன்னேன், சார் ஒரு ஓவிய ஆசிரியராக இருக்குன்ற அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து இந்த சிறைச்சாலையில் ஓவியம் வரைஞ்சா நம்ம கைதிகளுக்கு வித்தியாசமாக இருக்கும், அவருக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு சார். ஒரு பர்மிஷன் எதை எடுத்தாலும் அரசாங்கம் அதிகம் நல்லா செய்ய மாட்டான், இல்லைன்னு சொல்லுவான சார், இருக்கிறது சொல்ல மாட்டான். அது பர்மிஷன் நான் வாங்கி தரேங்க அப்படின்னு வாங்கியாச்சு. அந்த சோகத்தில் பார்த்துருப்பீங்களா, இப்போ எல்லாம் திருக்குறள் எழுதுறாங்க. அவன் என்ன பண்ணான், அவனுக்கு காந்தி சிலையை வரைஞ்சான், பாரதியார் படத்தை வரைஞ்சான், இது மாதிரி வரைஞ்சான். உனக்கு ஏதோ சிலை செய்ய தெரியுமான்னு, நல்லா செய்வேங்கன்னா. ஓகே சார், ஓவியம் மட்டும் இல்லை சிலையை வரைய தெரியும். ஏங்க அவன் ஆயுள் தண்டனை கைது அவனை கொண்டு ரூமில் ஏசி ரூமில் வைக்க முடியாது, ஏசிலாம் வைக்க வேணாங்க. அவனுக்கு ஒரு ரூமில் கொடுத்து கொஞ்சம் அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அது சிலை செய்யறதுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. நானும் லயன்ஸ் கிளப் ரோட்டரி கிளப்லாம் சேர்ந்து ஒரு மனு கொடுக்குறோம், ஐஜி கிட்ட பெர்மிஷன் வாங்கி தரோம், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். நல்ல ஐஜி இருந்தார், தமிழை நேசித்தவர், தமிழை வாசித்தவர், திருக்குறளை வாசித்தவர். பர்மிஷன் கொடுத்தாச்சு. இவருக்கு plaster of Paris, colour, cement, பேனா, பென்சிலாம் கொடுத்தாச்சு. 3 மாதம் அருமையான ஒரு திருவள்ளுவர் சிலையை செஞ்சுட்டார். 6 அடி உயரம். சாதாரண சிற்பி கூட செய்ய முடியாது, ஸ்தபதி செய்ய முடியாது, செஞ்சிட்டார். செஞ்சா வச்சு போதுமா? என்ன ஒரு ஐடியா கேட்டார். சார், அடுத்த மாதம் ஜனவரி 16 திருவள்ளுவர் தினம் வருது, அன்றைக்கி திறந்துடுவோம். இந்த ஆபீசர் எதை எடுத்தாலும் மூச்சா போடுறது கூட ஆபீசர் கேட்பான், சார் மூச்சா போடலாமா? ஆனால் லஞ்சம் வாங்க மட்டும் கேட்க மாட்டான், நான் வாங்கிப்பான். ஏன் லஞ்சம் வாங்குறது கேட்கறது தானே, இது பெர்மிஷன் பாருங்க சார். அப்போ ஐஜி வந்து நல்ல ஒரு நடராஜன் ஒருத்தர், நடராஜ் இப்போ அவர் எம்எல்ஏ ஆகிட்டார், அவர் இருக்கார், நாங்கள் போய் பார்க்குறோம். சரி, சிலை செஞ்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. திறப்பு விழாவுக்கு யாரை கூப்பிடுவது? நான் சொன்னேன், நம்ம கம்பன் கழகம் பாண்டிச்சேரியில் பிரமாதமான நீதி அரசர் இராம சுப்பிரமணியம் வரார், திருக்குறளை நன்கு தெரிந்தவர், அவரை கூப்பிடணும். அது என் பொறுப்பு. அவருக்கு பொன்னாடை பன்னாடை நான் கொடுத்துறேன் ஐயா, அவருக்காகவே வந்துடுவார், நீங்கள் அனுமதியை வாங்குங்க. வாங்கியாச்சு. அந்த கைதியையும் அறிமுகப்படுத்தணும்ல, சட்டப்படி கிடையாது. எதை எடுத்தாலும் சட்டம் யாருக்காக சட்டம்? செருப்பு நமக்காக தானே, செருப்புக்காக நம்மளா, நம்ம வசதி தானே செருப்பு வைக்கணும். அனுமதியெல்லாம் வாங்கியாச்சு. அந்த சிலையை செஞ்சாச்சு, திறப்பு விழா பண்ணியாச்சு. அவர் என்ன பண்ணார், நீதிபதி அந்த கைதியை கொண்டு வாங்கன்னார். கைதி பேரே போடணும் இல்லை, சரி போட்டுறோம் சார், ஒரு திருக்குறளை எழுதணும் சார் அப்படின்னாரு. உடனே எந்த திருக்குறள் எழுதலாம்? எல்லாரும் அகர முதல எழுத்தெல்லாம் அதி முதல்ல அதான் எழுதுவான். இல்லைன்னா கக்கா கசட கக்கா கக்கா அதான் எழுதுவான். இவர் அது இல்லை, குறள் நம்பர் 505 எழுதுங்கன்றார். அங்கே யார்கிட்ட திருக்குறள் புக்கு இருக்கணும்? யார்கிட்ட திருக்குறள் புக்கு இருக்கா? இல்லை. திருக்குறள் விழா நடத்துறீங்க, ஒருத்தர் புக்கு இல்லை. இது நீங்கள் அவசியம் புக்கே வச்சுக்கணும். 505 குறள்ன்றாரு. அது என்ன கேட்குறாரு? சார் நான் என்ன கையில் ரெடியாக வச்சுருப்பேன் சார், நான் சொல்லிடுறேன் சார் சொல்லியாச்சு. அது என்ன அந்த அவருடைய குறளுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த குறள் நம்பர் 75, பெருமைக்கும் ஏழை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கள். குறள் நம்பர் 505. இதை செதுக்கியாச்சு, திறப்பு விழா பண்ணியாச்சு. நான் அந்த ராமசுப்ரமணியம் வந்து அவர் எழுத்தாளர், வெறும் நீதியரசர் மட்டும் இல்லை, தினமணி பேப்பர் உங்களுக்கு தெரியும், நிறைய எழுதுவார், நானும் எழுதிட்டு இருக்கேன். அவருடைய செல் நம்பர் வாங்கி அவரை கான்டாக்ட் பண்ணேன். சார், நன்னடத்தையில் ஒரு விடுதலை பண்ணலான்னு ஒரு சட்டம் இருக்காம அவருக்கு ஏதாவது வழி இருக்கா? இருக்க, உங்களை போன்ற ஆட்கள்லாம் சிபாரிசு பண்ணுங்க. இந்த சிலை செஞ்சுருக்கான், ஓவியம் செஞ்சுருக்கான், அந்த ஜெயில் சூப்பரண்ட் இருக்கிறது ரெக்கமெண்டேஷன் வரணும், நல்லவரே அப்படி வந்துச்சுன்னா ஏற்பாடு பண்ணுறேன். தொடர்ந்து அரசாங்கத்தோடு போராடி அவருக்கு தண்டனை குறைப்பு வாங்கி கொடுத்து விடுதலை பண்ணியாச்சு. அப்போ திருக்குறள் படித்தால் பரிசு உண்டு. திருவள்ளுவர் தெரிஞ்ச உயிருக்கே உனக்கு அந்த உயிருக்கே பாதுகாப்பு வந்துருச்சு இல்லையா? ஆக இப்படிப்பட்ட அருமையான பணியை தொடர்ந்து இருக்கின்ற தாய் ராசி ஜெகதீசன். ஜெகம்னா பேர்ல உலகம்னு வந்துருச்சு, ஜெகம்னா உலகம். ஆக இப்படிப்பட்ட நல்ல ராசி தாய் ராசி ஜெகதீசனுக்கு எல்லோரும் ஒரு கையில் இப்ப என்னன்னா, நல்லது செய்யறதுக்கு ஆட்கள் கிடையாது, அதை ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. தேருக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி முட்டுக்கட்டை போடுறதுதான் ஆளுங்க நிறைய பேர் இருக்கான். ஆனால் இவ்வளவு பேர் சாதாரண ஆட்கள் இல்லை, எழுத்தாளர்கள், அறிஞர்கள், கவிஞர்கள். இந்த தேன் தமிழ் பேரை பாருங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் அவங்களுடைய பின்புலமாக இருக்காங்க. நான் உங்களுக்கு பின்புலமாக இருப்பேன். உங்கள் நல்ல பணியை தொடருங்கள் என்று வாழ்த்தி உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் மொத்தம் பொக்கே கொடுப்பான். அது என்ன வாடி போகிறது? பொக்கேங்கிறது வாடி போகும். இது வாடாத மலர். இந்த வாடாத மலரை உங்கள் கைதட்டலோடு நம்ம சாய் ஜெகதீசனுக்கு என்னுடைய இலக்கிய மன்றத்தின் சார்பில் இங்கு பரிசளித்து உங்கள் பணி தொடரட்டும். 133 1330 கூட நீங்கள் செய்யலாம் என்று வாழ்த்தி என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். இதை செய்தி அடுத்து யார் வராங்க?